இல்ல, vidamuyarchi வந்து இந்த மாசம் ஜூன் மாசம் கடைசியில ஷூட்டிங் போறாங்க.
ம்.
இருபத்தெட்டு நாள் ஏக்தம்ல படத்தை முடிச்சுட்டு வர்றாரு. அதோட விடாமுயற்சியில இருந்து இந்த ஜூன்ல
எப்ப எந்த எந்த மாசத்துல இருந்து? இல்ல, என்னால நம்ப முடியல.
இல்ல கன்ஃபார்ம் போறாங்க.
ஓகே
அவரு ஆல்ரெடி போன பிப்ரவரி வரைக்கும் கொடுத்திருந்தார் டேட்டு.
ஓகே. இல்ல, ரஜினி சார் மாதிரி வந்து இவரும் ஏதாவது பின்வாங்க வாய்ப்பு இருக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏதாவது சொல்லி?
இல்ல, அவர் கட்சி ஆரம்பிக்கலையே, இவர் ஆரம்பிச்சிட்டாரு.
ம்,
அந்த அளவுக்கு இவர் கொஞ்சம் ஃபாஸ்டா தானே இருக்கிறார்.
ஃபாஸ்டா தான் இருக்காரு.
கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, தலைவர்னு பேர் போட்டாரு, கட்சிக்கு ஒரு பேர் வச்சுட்டாரு.
அதனால ம்
ஆனா அவர் முப்பது வருஷம் பேரே வைக்கலையே. வரப்போற வரப்போறேன்னு சொல்லிட்டே இருந்து
அப்போ இவர் வரது உறுதிதான்.
வரது உறுதிதான்.
எப்படி தனிச்சு நிக்கிறாரா இல்ல அண்ணன் seeman-ஓட கூட்டணி ஏதாவது அமைக்கிறதுக்கான வாய்ப்பு?
இல்ல, இது seeman-உம் இவரும் சேருவதற்கு நிறைய முரண்பாடுகள் இருக்கு. இவரை திரையில பார்த்துட்டு அப்படியே கூட்டம் வந்த கூட்டம், விஜய தரையில பார்த்துட்டு வந்த கூட்டம் ரெண்டுமே பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்க ஆட்கள்
ம், இவங்க தரையில பார்த்து இருக்காங்க. இந்த இதுல இந்த டைட்டில் வச்சாங்க, இதுல விடாமுயற்சி, ரொம்ப விடாமுயற்சியா இருந்தது.
விடாமுயற்சி ஆரம்பத்துல இருந்து விடாமுயற்சியா தான் இருக்கு.
விடாமுயற்சி,
இவர் கொஞ்சம் விடாமுயற்சியா அவரு விக்னேஷ் சிவன் ட்ரை பண்ணாரு. அதுக்கு பிறகு இங்க ட்ரை பண்ணி கடைசியில இப்ப இப்ப முடிஞ்சிருக்கு. இனி படம் போயிடும் ஸ்மூத்தா, நீ எல்லா வேலைகளும் ஆரம்பிக்கும்.
விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியா இருக்குமா?
விஸ்வார் விஸ்வரூப முயற்சியா இருக்கும். இப்ப ஏன் படம் ஏன் இவ்வளவு எடுக்கிறாங்கன்னே தெரியல. நீங்க ஒரு படம் எடுக்க போறீங்கன்னா அது ஒரு ப்ராப்பரான ஒரு ஷெட்யூல் போட்டு எவ்வளவு எடுக்க போறோம், எத்தனை சீன் இருக்கு, ஒரு படத்துக்கு எத்தனை சீன் வரப்போகுது அப்படின்னு இல்லாம நீங்க இஷ்டத்துக்கு படம் எடுத்துட்டு எடுத்துட்டா தயாரிப்பாளர் திருப்பி படம் எடுப்பாரா?
ம்
தயாரிப்பாளர் பிறகுதான் ஆகுது. லைக்கா வந்து இந்த மூணு படமுமே கையில் வச்சிருக்காங்க. இந்தியன் டூவா இருக்கட்டும், வேட்டையனாக இருக்கட்டும், vidamuyarchi, மூணுமே பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள்.
ம் ம் வேட்டையன் இப்பதான் முடிச்சிருக்காங்க.
பெரிய லெவல்ல அவங்க சிக்கல்ல மாட்டிட்டாங்க. ஆமா, முடிச்சாலுமே உங்களுக்கு அடுத்தடுத்து ஃபர்தர் பிசினஸ் ஆகணும்ல. நீங்க ஓடிடி பெரிய பிசினஸ் கிடையாது, ஒரு சேட்டலைட் பெரிய பிசினஸ் கிடையாது.
ஆமா ஆமா
அப்படிங்கும் போது இவங்க கொடுத்த சம்பளம், எடுத்த பட்ஜெட்டு எல்லாம் கால்குலேட் பண்ணி அந்த பிசினஸ் ஆகணும்ல.
ம் ஆமா.
அது லாஸ்ட்ல வந்துச்சு என்ன பண்ணுவீங்க? பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க.
பொன்னியின் செல்வன்ல லைக்காவுக்கு லாபம் இருந்துச்சு தான் ரெண்டு பார்ட்ல.
ஆமா, பொன்னியின் செல்வன் ஓகே. இந்த இப்ப எடுத்துட்டு இருக்க மூணு படமே
ஏன்னா லால் சலாம் பெரிய அளவுக்கு போகல, லாஸ் லாஸ்.
பெரிய லெவல்ல லாஸ் போகல. இல்ல பெரிய லெவல்ல லாஸ்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வேட்டையன் கூட நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அது இயக்குனர் ஞானவேலே வந்து ஃபர்ஸ்ட் காப்பில பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டோம்.
இல்ல. ப்ரொடக்ஷன் ஓகே, பிசினஸ் ஆகணும்ல. இப்ப நீங்க கூலிக்கு இருக்கிற ஒரு ஹைப் வந்து இல்லையே அப்படிங்கும்போது பிசினஸ் கம்மியாகும்ல.
ஆமா, அது ஒண்ணு இருக்கு. வேட்டையனுக்கு இன்னும் இல்ல. ம் ஆமா, அந்த ஹைப் கிரியேட் பண்றது மற்ற விஷயங்கள் வந்து
சம்பளம் அவருக்கு அதே சம்பளம் தான். ஆமா, ஞானவேல் உள்ள படத்துக்குள்ள ஏதாவது பண்ணிருப்பாரு.
ம்
அவர் படமா அதுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமே ஒழிய இந்த ஓப்பனிங் கிரியேட் பண்றது அவர் அவருக்கு உண்டான ஒரு மாசம் கிரியேட் பண்ணல.
அது லோகேஷ் கனகராஜ் இருக்கிற மாதிரி சன் பிக்சர்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு யுக்தி உங்கள்ட்ட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி இல்லையோ?
இல்ல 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 இந்த கூலி பாத்தீங்கன்னா ஒரு சும்மா ஒரு விட்டாங்க.
டீசர் ஒன்று ஒன்று
அதுவே நீங்க பெரிய லெவல்ல போயிடுச்சுல.
ஆமா.
அந்த இது அந்த மூணு படத்துக்குமே பெருசா இல்ல.
ம்.
விடாமுயற்சி அது பெரிய சிக்கல்ல இருக்கு.
அது இன்னொன்னு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் லைக்கா நிறுவனமே வந்து படம் பண்ண அவர் லண்டன்ல இருந்து சுபாஷ் எதுவுமே பணம் இங்க இறக்கல, கொஞ்சம் ஃபினான்ஸ் பிரச்சனையால தான் அஜித்தோட விடாமுயற்சி தொடங்காம இருக்கு. அதனால தான் அவர் மைத்திரிக்கு அடுத்த படம் வந்து பேட் குட் பேட் அக்லிக்கு வந்து உடனே ஷூட் போயிட்டாரு. அந்த படம் எப்போ தொடங்குவாங்கன்னு தெரியலன்னு ஒரு சாரர் பேசிட்டு இருக்காங்க. நீங்க இப்போ விடாமுயற்சி இருக்கிறதா சொல்றீங்க?
இல்ல, விடாமுயற்சி வந்து இந்த மாசம் ஜூன் மாசம் கடைசியில ஷூட்டிங் போறாங்க.
ம்.
இருபத்தி எட்டு நாள் ஏக்தம்ல படத்தை முடிச்சுட்டு வர்றாரு. அதோட விடாமுயற்சியில இருந்து இந்த ஜூன்ல
எப்ப எந்த எந்த மாசத்துல இருந்து? இல்ல என்னால நம்ப முடியல.
இல்ல கன்ஃபார்மா போறாங்க. அவரு ஆல்ரெடி போன பிப்ரவரி வரைக்கும் கொடுத்திருந்தார் டேட்டு.
ஓகே ஓகே
பிப்ரவரி மார்ச் வெயிட் பண்ணாரு, ஏப்ரல் வெயிட் பண்ணாரு. அவங்க ஆரம்பிக்கிற மாதிரி இல்ல.
ஆரம்பிக்க.
அடுத்த படத்துக்கு போயிட்டாரு. அடுத்த படம் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு ஹைதராபாத்ல.
ம்
இதை முடிச்சுட்டு வந்தோடனே ஜூன் கடைசியில இந்த படம் ஷூட்டிங் போறாரு.
ம்
இருபத்தெட்டு நாளா முப்பது நாளா கொடுத்துருக்காரு. அந்த படத்தை ஃபுல்லா முடிச்சுட்டு அடுத்துதான் குட் பேட் அக்லி போறாரு.
ஓகே ஓகே
தீபாவளிக்கு குட் பேட் இது விடாமுயற்சி ரிலீஸ் பண்றதுக்குண்டான வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க.
தீபாவளிக்கு. ம்.
இப்ப லைக்காவில இருந்த அந்த பிரச்சனைகளை வந்து ஒரு பெரிய கம்பெனி, தமிழ்நாட்டில் இருக்கிற மோனோபுள்ளியான ஒரு பெரிய company total under take over பண்ணிட்டாங்க.
ஓ take over.
பண்ணிட்டு அவங்க தான் இப்ப படத்தை மீதி, ஆமா இவங்க தான் இந்த படத்துக்களை மூவ் பண்றாங்க.
ஓ லைக்கா பேருல இன்னும் அவங்க படம் பண்ணுவாங்க. அப்ப அஜித் படமும் அவங்க தான் விடாமுயற்சி.
ஆமா, விடாமுயற்சி அவங்க தான், வேட்டையன் அவங்க தான், இந்த மூணு மூணு படமே அவங்க படம் தான். இந்தியன் டூ அவங்க தான். அவங்களுடைய ஃபைனான்ஸ் உள்ள வந்துருச்சு. அதனால இனிமேல் ஃபைனான்ஸுக்கு சிக்கல் வராது.
அதனால மகிழ் திருமேனிக்கு பிரச்சனை கிடையாது.
மயில் திருமணிக்கு பிரச்சனை இல்லை. மயில் திருமணி கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கும், அவ்வளவுதான்.
ஒரு வழியா அதான் எந்த இதுல இந்த டைட்டில் வச்சாங்கன்னு தெரியல. விடாமுயற்சி ரொம்ப விடாமுயற்சியா இருந்தது.
விடாமுயற்சி ஆரம்பத்துல இருந்து விடாமுயற்சியா தான் இருக்கு.
விடாமுயற்சி
இவர் கொஞ்சம் விடாமுயற்சி, அவர் விக்னேஷ் சிவன் ட்ரை பண்ணாரு. அதுக்கு பிறகு இங்க ட்ரை பண்ணி கடைசியில இப்ப முடிஞ்சிருக்கு. இனி படம் போயிடும் ஸ்மூத்தா, நீ எல்லா வேலைகளும் ஆரம்பிச்சிடும்.
விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியா இருக்குமா?
விஸ்வார் விஸ்வரூப முயற்சியா இருக்கும். வெற்றியா மக்கள் தான் முடிவு பண்ணும்.
மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஆனா இப்ப வந்து லைக்கால இன்னமும் வந்து படங்கள் வந்து
ஆமா, மயக்க இதோட அவங்க அடுத்து படம் பண்ணுவாங்கன்னு சந்தேகம் தான்.
ம் ஓ ஏன்
இது ஒரு சிக்கல் இருக்கு. இல்ல அவங்க பாம் யூகேல பண்ற பிசினஸ்ல பெரிய லாஸ்.
லாஸ்ட் சுபாஷ்கரனுக்கு இருக்கு.
ஆமா, கொஞ்சம் பெரிய சிக்கல் இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க டெலிகாம் தான் பண்றாங்க.
ஆமா ஆமா
அது யூ யூஎஸ்லயும் இருக்கு அவங்க. இது லைக்கா மொபைல்ஸ் நம்ம எப்படி ஏர்டெல் மாதிரி யூஎஸ்லயும் ஒரு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இருக்கு.
ஓகே இருக்கு.
யூகேல ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் மேல அவங்க தான் வச்சிருக்காங்க. இப்போ அந்த பிசினஸ் கொஞ்சம் டல்லு அப்படிங்கும்போது சினிமாவில் போட்ட பணங்களும் லாக் ஆயிடுச்சு.
ம்
ஒரு சில படங்கள் தொடர்ந்து தோல்வி.
ம்
அப்படியே திருப்பி இதை இந்த பிசினஸை கண்டினியூ பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா?
அப்படின்ற ம்
இப்போ இருக்கிற சிக்கலை தப்பிச்சுட்டு போனா போதுங்கிற மாதிரி தான் இருக்கிறாங்க.
ம்
அதனால அடுத்தடுத்து படம் பண்ணுவாரா என்னங்கிறது தெரியல.
ம்
இந்த படங்களே ஸ்மூத்தா முடிச்சிருவாங்க.
வேட்டையன், விடாமுயற்சி, இந்தியன் டூ, இந்தியன் த்ரீயும் அதுல இருக்கு, டேபிள்ல இருக்கு.
இந்தியன் டூ மூணே முடிப்பாரு. இந்தியன் த்ரீ ஆல்ரெடி இருக்குல்ல, அதை எடுத்து எடுத்து லேபிள் மட்டும் ஒட்டி ரிலீஸ் பண்ணிட வேண்டியதான்.
ஓகே, இதுக்கு அடுத்தபடியா வேற ஏதாவது அப்டேட்ஸ் இருக்கா சார்? இப்போ வந்து அஜித் வந்து குட் பேட் அக்லி எப்படி போயிட்டு இருக்கு, எந்த மாதிரி ஷூட்டு?
இல்ல, குட் பேட் அக்லி வந்து மூணு கேரக்டர் பண்றாரு.
ம்
மூணு கெட்டப் ஆஃப் விஜ் அஜித்.
ம் ம்
நயன்தாரா உள்ள வர்றாங்க, வந்துட்டாங்க, ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க. நயன்தாரா நடிச்சிட்டு இருக்காங்க.
ம்
அது இல்லாம இருபத்தெட்டு நாள் இப்ப நம்ம சாரி இருபது நாள் வந்து ஹைதராபாத்ல ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. விடாமுயற்சி முடிச்சுட்டு மறுபடியும் முழுக்க முழு படமே ஜப்பான்ல பண்றாங்க.
மறுபடியும் Good bad ugly.
Good bad ugly முழு படமும் ஜப்பான் தான்.
இது எப்படி இந்த போஸ்டர் பார்க்கும்போது மூணு அஜித் இருக்காங்க, அதுல ஒரு நடுவிரல் காட்டுற மாதிரி ஒரு இது இருக்கு.
ஆமா ஆமா,
என்ன எந்த மாதிரியான அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் ஒண்ணு அவர் பண்ண பண்ணிருக்கு அந்த மாதிரி
டைரக்டரோட டைரக்டர் அன்பான டைரக்டரோட இதுதான் இது. இன்னொரு தகவலும் கேள்விப்படுறோம், அது என்னன்னு தெரியல. அது அந்த காட்சிகள் வந்து வச்சது அஜித்துக்கு பிடிக்கல, அவர் கூப்பிட்டு கொஞ்சம் கடிஞ்சுக்கிட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வருது.
ம் ம் ஸோ அதனால அதை
அந்த மாதிரி அதை வைக்க வேணாம், அதாவது பிளட் பண்ணி தான் போட்டிருப்பாங்க, பார்த்துப்பீங்க, பிளட் பண்ணியிருந்தாங்க.
ஆமா பிளர் பண்ணியிருந்தான்.
அதனால வந்து அஜித் வந்து அது வேணாம், இந்த மாதிரியான காட்சிகள் வைக்காதீங்க, எனக்கு ஒரு இமேஜ் இருக்குன்றாரு. இந்த படம் முழுக்க முழுக்க வெளிநாடுகளில் படப்பிடிப்பு நடக்குது, ஜப்பான்ல நடக்குது.
ம்
இந்த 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 ஷெட்யூல் முடிச்சுட்டு வந்தோடனே அடுத்து ஃபுல்லாவே படம் அங்கே ஜப்பான்ல போறாங்க. நயன்தாரா ஒரு கெட்டப்ல இருக்கக்கூடிய ஒரு அஜித்துக்கு ஜோடியா நடிக்கிறாங்க.
ம்
மற்ற மற்ற ரெண்டு நடிகர்கள் வந்து பேச்சுவார்த்தைகள் மற்ற டெக்னீஷியன்லாம் போயிட்டு இருக்கு.
அஜித் பத்தி பேசணும்னா விஜய் பத்தி பேசாம இருக்க முடியாது. கோர்ட் முடிச்சுட்டு அறுபத்தி ஒன்பதாவது படம் ஏதாவது கமிட் ஆகுறாரு இல்ல அரசியல்ல ஃபுல்லா இறங்கு?
எல்லாம் கமிட் ஆயிட்டார்.
ம் அந்த படம் உறுதி தான்.
ஹெச் வினோத் டைரக்டர். உறுதி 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 படம் டிஸ்
அது கமலஹாசனுக்கு சொன்ன ஸ்கிரிப்ட்னு சொல்றாங்களே, அது உண்மையா? அது ம்
ஆமா ஆமா, கமலுக்காக சொல்லி அங்க உட்கார்ந்து அங்க பேசப்பட்ட கதை. அது கொஞ்சம் டிலே ஆனதுனால அங்கிருந்து வெளியேறினாரு.
ம்
அதுக்கு பிறகு இவர்கிட்ட சொன்னாரு, இந்த கதை ஓகே, இந்த கதையை வந்து வேற ஒரு தயாரிப்பாளர், பெரிய பெரிய தயாரிப்பாளர் சொன்னாங்க. அவர் யாரும் இவங்க ஏதோ டேர்ம்ஸ் கண்டிஷன் ஒத்து வரலையா இல்லை சேலரி பிரச்சனையான்னு தெரியல. இப்போ லலித்தே பண்றாரு.
ஓ, லலிதே அந்த படத்தை
லலித்தே இந்த படத்தை அடுத்தோடைய வினோத் படம் பண்றாரு பண்றாரு.
அறுபத்தி ஒன்பது வந்து
இவர் இந்த படத்துல இருந்து முடிஞ்சிருச்சு, கோட் கோட் முடிஞ்சிச்சு.
கோர்ட் முடிஞ்சது.
சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் ஒன்றா ரெண்டு நாள் இருக்கும் போல. அது முடிச்சிட்டோடனே dubbing dubbing already fifty percent முடிச்சிட்டாரு.
ம்
மீதி உள்ள டப்பிங்கை முடிச்சிட்டாருன்னா படம் ஆல்மோஸ்ட் ஃபினிஷ்டு.
ஃபினிஷ்டு.
அடுத்து இந்த ஒரு மாநாடு நடத்த போறாரு ஜூலை ஆகஸ்ட்.
ஓ, கோர்ட் முடிச்ச பிறகு ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு மாநாடு.
ஜோட் கோட் முடி முன்னாடியே அதுக்கு உண்டான கட்சி பாடல்லாம் ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு.
ஓ, அப்ப அன்னைக்கு கட்சி கொடியெல்லாம் ஏதாவது வரதுக்கான?
நமக்கு தெரிஞ்ச டீம்லாம் பாடல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க. கட்சி கொடி, பாட்டு, சின்னம் எல்லாமே அனௌன்ஸ் பண்ண போறாங்க.
ம்
அந்த மாநாடு நடக்க போகுது. மதுரை ஆறு திருச்சி ரெண்டுல ஏதாவது ஒரு இடத்துல மாநாடு நடத்த போறாங்க. ஜூலை இல்லைன்னா ஜூலை கடைசி ஆகஸ்ட் நடக்க போகுது.
ம்
இந்த குட் கோட்டு முடிச்சோடனே ஒரு இரண்டு மாதம் அவர் வந்து அரசியல் வேலையில் இறங்குறாரு.
இறங்குறாரு.
அது முடிச்சுட்டு தான் ஹெச் வினோத் படம் போடுறாரு.
அது முடிச்ச பிறகு முழு நேர அரசியல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன்ல வருவாரா?
இருபத்தி ஆறுல வருவார்னு சொல்லியிருக்கிறாரு, வருவார்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் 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 இல்ல ரஜினி சார் மாதிரி வந்து இவரும் ஏதாவது பின்வாங்க வாய்ப்பு இருக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏதாவது சொல்லி?
அடுத்தடுத்த படங்கள் பண்றாரா இல்ல அந்த ரெண்டு வருஷம் கேப் விடுறாரா அப்படிங்கிறது பொறுத்து வந்து தான் பார்க்கணும். இல்ல அவர் கட்சி ஆரம்பிக்கலையே, அவர் ஆரம்பிச்சிட்டாரு.
ம்
அந்த அளவுக்கு இவரை கொஞ்சம் ஃபாஸ்டா தானே இருக்கிறாரு.
ஃபாஸ்டா தான் இருக்காரு.
கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, தலைவர்னு பேர் போட்டாரு, கட்சிக்கு ஒரு பேர் வச்சுட்டாரு.
அதனால ம்
ஆனா அவர் முப்பது வருஷம் பேரே வைக்கலையே, வரப்போற வரப்போறன்னு சொல்லிட்டே இருந்தது தானே கடைசியில தானாரு.
அப்போ இவர் வரது உறுதி தான்.
வரது உறுதிதான்.
எப்படி தனிச்சு நிக்கிறாரா இல்ல அண்ணன் சீமானோட கூட்டணி ஏதாவது அமைக்கிறதுக்கான வாய்ப்பு?
இல்ல இது சீமானும் இவரும் சேருவதற்கு நிறைய முரண்பாடுகள் இருக்கு.
ம்
ஏன்னா இவர் ஒரு கொள்கையை வச்சிருக்கிறார், தமிழ் தேசியம்னு ஒரு கொள்கையை வச்சிருக்கிறாரு.
seeman, ஆமா.
குட்டையா போலீஸ், ஆடு மாடு மேய்க்கிறவங்க அரசாங்க வேலை அப்படின்னு பல திட்டங்களை வச்சிருக்கிறாரு. இந்த திட்டங்களுக்கெல்லாம் இவர் ஒத்துக்குறாரான்னு தெரியல.
ஓகே
ரெண்டாவது, இவர் ஒன்றும் கொள்கையே சொல்லல. இவர் இப்ப நான் என்ன செய்ய போறேன்னு தெரியல.
ஓகே
காமராஜர் சொல்றாரு, பெரியார சொல்றாரு, அம்பேத்கர் சொல்றாரு.
பெரியார சொல்றாரு, அம்பேத்கரை சொல்றாரு.
இது அப்ப ஏறக்குறைய அது வந்து ஒரு ஒரு திராவிட அரசியல் தான் சொல்ல போறாருங்கிற மாதிரி தெரியுது.
ம் தெரியுது.
அப்ப இந்த திராவிட அரசியல் விஜய் எடுத்துக்கிட்டாருன்னா இவர் இந்த இந்த அரசியல் ஒத்துக்குருவாரா?
ம்
seeman வந்து திராவிட அரசியல், விஜய் திராவிட அரசியல் பேசிட்டாருன்னா seeman ஒத்துக்குருவாரா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு குழப்பம் இருக்கு.
ம்
இப்போ என்ன சொல்றாரு, நான் தம்பியுடைய மாநாட்டுக்கு நான் போவேன் அப்படின்றாரு, வெயிட்டிங்ன்றாரு.
போவேன் அப்படின்றாரு.
அவர் I am வெயிட்டிங்ன்றாரு. அப்புறம் வந்து இணைந்து செயல்படுறது கூட வாய்ப்பு இருக்குங்கிறாரு.
ம்
இது வரைக்கும் எந்த கட்சி கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னவர் திடீர்னு இவர் கூட மட்டும் கூட்டணி ஏன் வச்சுக்கிறேன் அப்படின்னு முயற்சி பண்றாரு, ஆசைப்படுறாருன்னு கூட வச்சுக்கலாம்.
ஆசையா கூட.
ஆமா, அப்படின்னா அது என்ன காரணம் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான ஆடியன்ஸ்.
ம்
இவரை திரையில பார்த்துட்டு அப்படியே கூட்டம் வந்த கூட்டம், விஜய தரையில பார்த்துட்டு வந்த கூட்டம், ரெண்டுமே பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்க ஆட்கள்.
ம் இவங்க தரையில பார்த்து இருக்காங்க,
இப்ப நாம் தமிழர் இருந்த பலரும் வந்து விஜயனுடைய ரசிகரா இருந்தாங்க.
ரசிகர்களா இருக்காங்க.
அப்ப பலர் என்ன பண்ணா இங்க இருந்து கொஞ்சம் பிரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இதை காப்பாத்திக்கிறணும் அப்படிங்கும் போது தம்பியோட கை கோக்குறது தவறு கிடையாது அப்படிங்கிற ஒரு முடிவு வந்திருக்காரு.
ம்
சரி, முடிவுக்கு வந்தாலும் யார் சிஎம் சிஎம் கேண்டிடேட் அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்கு. இந்த மாதிரி பல சிக்கல் இருக்கு. முதல் கட்டமா அவங்க பேசியிருக்கிறாங்க. இனி அடுத்தடுத்து என்ன பண்ண போறாங்கன்றது பார்க்கணும்.
பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கண்டிப்பா சார், பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. asianet news tamil சார்பாக மிக்க நன்றி.